யோசேப்பு கதை மூன்றாம் பகுதி. யோசேப்பு அவருடைய தந்தை யாக்கோபு, ஆனால் கடவுள் அவர் பெயரை இஸ்ரேல் என்று பெயர் மாற்றம் செய்தார். அவருடைய காதுக்கு யாக்கோபு மகன் யோசேப்பு பெரிய ஆளுநராய் ஒரு நாட்டில் இருந்து பஞ்சகாலத்தில் தானியங்களை அவர்தான் வைத்திருந்து கொடுப்பார் என்று கேள்விப்படுகிறார். அந்த கதை இதன் மூலமாக தெரிகிறது. அப்போது யோசேப்பு நாட்டுக்கு ஆளுநராய் இருந்து மக்கள் அனைவருக்கும் தானியம் விற்கும் அதிகாரம் பெற்றிருந்தார். எனவே அவருடைய சகோதரர்கள் வந்து தரை மட்டும் தாழ்ந்து யோசேப்பை வணங்கினார்கள். யோசேப்பு தம் சகோதரர்களை அடையாளம் கண்டுகொண்டார். சகோதரர்கள் யோசேப்பிடம், உம் அடியார்களாகிய நாங்கள் கானான் நாட்டில் வாழும் ஒரே தந்தையின் 12 புதல்வர்கள். இப்போது எங்களுள் இளையவன் எங்கள் தந்தையோடு இருக்கின்றான், இன்னொருவன் இறந்துவிட்டான் என்றனர். அதற்கு யோசேப்பு, நீங்கள் குற்றமற்றவர்களானால் சகோதரர்களாகிய உங்களில் ஒருவன் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கட்டும், மற்றவர்கள் புறப்பட்டு போய் பஞ்சத்தால் வாடும் உங்கள் குடும்பங்களுக்கு தானியம் கொண்டு போகலாம். பின்பு அவர்களுடைய கோணிப்பைகளை தானியத்தால் நிரப்பி அவனவன் பணத்தை திரும்ப யோசேப்பு அவர்களுடைய பையில் இட்டு கட்டவும் தன் ஊழியர்களுக்கு உத்தரவிடுகிறான். வழிக்கு வேண்டிய உணவுப் பொருட்களையும் கொடுக்க உத்தரவிட்டான். இந்த சகோதரர்கள் வீட்டுக்கு சென்று அவரவர்கள் பையை திறந்து பார்க்கும்போது ஒவ்வொருவருடைய கோணிப்பையிலும் அந்த பணமுடிப்பு காணப்பட்டது. பணமுடிப்பை கண்டு அவர்களும் அவர்கள் தந்தையும் திகிலுட்டனர். மறுபடியும் மீண்டும் அவர்கள் யோசேப்பிடம் திரும்பி செல்லும்போது 2 மடங்கு பணத்தையும் கையில் எடுத்துக்கொண்டு தங்களோடு பெஞ்சமினையும் கூட்டிச் சென்று எகிப்துக்கு போகிறார்கள். ஏனென்றால் யோசேப்பின் முன்னிலையில் கடைசி சகோதரரை அவர்கள் அழைத்து வந்து காட்ட வேண்டும் என்று யோசேப்பு கட்டளையிட்டிருந்ததால் அவர்கள் தங்கள் கடைசி சகோதரரை பெஞ்சமினையும் கூட்டிச் செல்கிறார்கள். யோசேப்பு அவர்களையும் அவர்களுடன் பெஞ்சமினையும் கண்டவுடன் தம் வீட்டு மேற்பார்வையாளனை நோக்கி, நீ மனிதர்களை என் வீட்டுக்கு அழைத்துச் செல். இவர்கள் பகல் உணவை இன்று என்னோடு உண்பார்கள். கால்நடை ஒன்றை அடித்து உணவு தயார் செய் என்றார். அவர் சகோதரர்கள் எங்களுக்கு வேண்டியவற்றை வாங்குவதற்கு வேறு பணமும் கையோடு கொண்டு வந்திருக்கிறோம். நாங்கள் முன் கொடுத்த பணத்தை எங்கள் கோணி பைகளில் வைத்தது யார் என்று அறியோம் என்றனர்.
அதற்கு யோசேப்பு, உங்களுக்கு அமைதி உண்டாக, அஞ்ச வேண்டாம். உங்கள் கடவுளும் உங்கள் தந்தையின் கடவுளுமானவர் உங்கள் கோணிப்பைகளில் அந்த பணத்தை உங்களுக்கு புதையலாக தந்திருப்பார். உங்கள் பணம்தான் என்னிடம் வந்திருக்கிறது என்று சொல்லிய பின் சிமியோனை அவர்களிடம் அழைத்து வரச் செய்தான். அதற்கு பின் அவர்களை மன்னித்து யோசேப்பு அவர்கள் வீட்டுக்கு தானும் சேர்ந்து அவரை தந்தையை இஸ்ரேலை பார்க்க செல்கிறார். இதுதான் யோசேப்பின் கதை.